நானும் எவ்வளவு காலம் தான் நல்லவனாவே நடிக்கிறது அப்படின்ற டயலாக்லாம் நமக்குள்ள ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிடுச்சுல. தீமை தான் வெல்லும் அப்படின்ற பாடல்கள்லாம் நமக்குள்ள பதியவே வச்சுட்டாங்க. சோ இந்த மாதிரி நெகட்டிவிட்டி நம்மளை சுத்தி அதிகமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சினிமாக்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹீரோவா இருக்காரு அப்படின்னா அவர் ரொம்ப நல்லவரா இருப்பார், நல்ல விஷயங்களை மட்டும் தான் செய்வார், கெட்டதின் பக்கம் போகவே மாட்டார். ஆனா இன்னைக்கு காட்டப்படக்கூடிய ஹீரோக்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா தப்பு செஞ்சுட்டு எப்படி தப்பிக்கலாம் அந்த மாதிரி படங்கள்லாம் அதிகமா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு ஹீரோவா இருக்கிறவங்க ரவுடியா இருப்பாங்க, கெட்டதெல்லாம் செய்வாங்க, ஆஹ் மது அருந்துறதா இருக்கட்டும், வேற என்ன தவறுகள் இருக்கோ அது எல்லாத்தையும் செய்யறவங்க தான் ஒரு ஹீரோவா காட்டப்படுது. அப்போ நம்மளை சுத்தி காட்டப்படுறது எல்லாமே நெகட்டிவிட்டியா மட்டும்தான் இருக்கு. சினிமா ஏன் பேசுறீங்க அப்படின்னா ஒரு இஸ்லாமியன் சினிமா பார்க்க கூடாதுதான். ஆனா இன்னைக்கு இருக்க ரியாலிட்டி என்ன அப்படின்னா இன்னைக்கு எல்லா முஸ்லிம் சமூகமும் இந்த சினிமால மூழ்கிதான் இருக்கு. சோ அப்போ நம்ம ரியாலிட்டியை பேச வேண்டியதா தான் இருக்கு. அப்படி இருக்க சினிமால கூட எப்படி நெகட்டிவிட்டியை திணிக்க முடியுமோ அந்த அளவு நமக்கு திணிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நம்ம பார்க்கக்கூடிய படங்களும் எதை தேடி போய் பாக்குறாங்க அப்படின்னா எது கிரைமா இருக்கு, த்ரில்லரா இருக்கு, டிடெக்டிவ் மூவி என்ன இருக்கு, கொலை கொள்ளை, இதை மட்டுமே திரும்பி திரும்பி விரும்பி பார்க்கக்கூடிய மக்களா நம்மள ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த மாதிரி பாக்குறதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா நமக்குள்ள ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும். நம்ம எதை பாக்குறோமோ எதை கேட்கிறோமோ அதன்படிதான் நம்மளோட வாழ்க்கையே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூணு மணி நேரம் கண்டினியூஸா கொலைகளா பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த படத்துக்கு அப்புறமா வெளியே வந்ததுக்கு அப்புறம் கொலை பண்றது வந்து நம்ம வாலண்டியரா போய் கொலை பண்ணுவாங்க அப்படின்றது இல்ல, கொலை பண்றது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயமா கருதப்படும். ஸோ அந்த நெகட்டிவிட்டி நமக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஏன் இதை பேசுறோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம லைஃப்ல நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் உருவாகிறதுக்கு காரணமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பிரெயின் வந்து ரீவயரிங் பண்ணப்பட்டுட்டே இருக்கும். இப்போ நம்மள வந்து ஒரு பன்னெண்டு மணி இல்ல ஒரு மணி ரொம்ப கம்ப்ளீட் டார்க் இருக்கு, வெளியே ஏதாவது ஒரு விஷயத்துக்காக போயிட்டு வர சொல்றாங்க அப்படின்னா நம்ம போவோமா? பெரும்பாலான மக்கள் போக மாட்டாங்க. ஏன்னா ஒரு பயம், இருட்டை பார்த்தா ஒரு பயம், ஏதோ ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம போறவங்க கூட ஒரு தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸை கிரியேட் பண்ணிப்பாங்க. பேய் இருக்குமோ அப்படின்னு சிலர் கிரியேட் பண்ணிப்பாங்க. பேய் இல்லை அப்படின்னு நம்புறவங்க யாராவது திருட இருப்பானோ, ஏதாவது கெட்டது இருக்குமோ அப்படின்ற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து ரொம்ப அதிகமா நமக்குள்ள உருவாக ஆரம்பிக்கும். அப்போ இதுதான் நம்மளோட ஓவர் திங்கிங் காரணமா அப்படின்னா அதுவும் ஒன் ஆஃப் the reason. இந்த ஓவர் திங்கிங் என்ன ஆகும் அப்படின்னா டெவலப் ஆயிட்டே போயிட்டு ஆன்சைட்டி ஆகி ஆன்சைட்டி வந்து ஃபோபியாவா மாறுது. ஸோ அதை பார்த்தா பயம் வர்ற மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவ் தாட் அதை நினைச்ச உடனே நமக்குள்ள பயம் அதிகமாகி படபடப்பு அதிகமாகி நம்ம தூங்க விடாம நம்மளோட உடம்புல ஏதோ ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. ஸோ அப்ப அதுக்கெல்லாம் பேசிக் என்ன அப்படின்னா நம்ம நெகட்டிவான ஒரு விஷயத்த பாக்குறதும் கேட்கறதும் தான். என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, நான் ஏன் இந்த மாதிரி நெகட்டிவிட்டியை டெவலப் பண்ணிக்கிறேன், நான் இபாதத்தா தான் இருக்கேன், தொழுவுறேன், நான் எல்லா நேரமும் அல்லாஹ்வை நினைவு கொண்டுதான் இருக்கேன், ஆனா ஒரு கெட்ட எண்ணம் எனக்குள்ள வருது, அதை என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அது வந்து என்னோட உடம்புல நிறைய பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதுக்கு நம்ம பேசிக்கா அது எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றது அப்படின்றதுக்கு முன்னாடி அது ஏன் வருது அப்படின்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கணும். நெகட்டிவ் தாட்ஸ் வர்றது நம்ம பாடியிலே இன்பில்ட்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
நம்ம நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்றது ஒரு நேச்சுரலான விஷயம். ஸோ யாருக்குமே அது வராம இருக்கவே இருக்காது, எல்லாருக்குமே வரும். ஏன்னா நம்மளுடைய ஹியூமன் டெண்டன்சியே நேச்சுரலா படைக்கப்பட்ட விதமே ஒரு பொட்டன்ஷியல் த்ரெட் இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடியதாக இருக்கு. இப்ப நம்ம ஒரு மலை மேல ஏறி போறோம், நமக்கு எந்த ஒரு பய- பயமும் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு பாறை மேல வேணா ஏறலாம். அப்படி பாறை மேல ஏறும்போது நம்ம வழுகி விழுந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட உயிருக்கு அது ஆபத்தா மாறிடும். இதுக்காக நமக்குள்ள அல்லாஹ் வந்து என்ன படைச்சிருக்கான் அப்படின்னா, எந்த ஒரு பொட்டன்ஷியல் த்ரெட் இருக்கா, ஏதாவது உயிருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயம் நமக்கு இருக்கா அப்படின்னு தேடி பார்த்து செயல்படக்கூடிய தன்மையை நமக்குள்ள வச்சிருக்கான். ஸோ அது வந்து ஒரு லிமிட்டோட இருக்கும். இந்த பொட்டன்ஷியல் த்ரெட்டை தேடக்கூடிய அந்த நெகட்டிவ் சைட் நம்ம பிரெயின்ல இருக்கக்கூடிய அலாம் என்ன செய்யுது அப்படின்னா, எதெல்லாம் நம்ம கெட்டதை பார்த்துக்கிட்டே இருக்கோமோ ஒவ்வொரு டைமும் அலாம் அடிக்க ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பேய் படம் பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது வந்து உண்மை இல்லைதான், பட் பேய் படம் நம்ம பார்க்கும்போது நம்மளோட பிரெயினுக்கு தெரியாது இது படமா ஒரிஜினலா அப்படின்னு. ஸோ அப்போ அது என்ன செய்யும், அந்த பொட்டன்ஷியல் த்ரெட்டை வந்து உருவாக்கும். அப்படி த்ரெட்டை உருவாக்கணும்னே நம்ம உடம்புல வந்து ஃபிளைட் அண்ட் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ் உருவாகும். இந்த ஃபிளைட் அண்ட் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ் வந்து ஒரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்துது இல்லையா, அது நல்லா இருக்கு அப்படின்றதுக்காகவே நிறைய பேய் படங்களை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் அது உடனே படம் பார்த்த உடனே நம்ம வெளியே வந்துட முடியாது. அது எத்தனை நாள் எத்தனை வருடம் நமக்குள்ள இருக்கும். இப்போ ஒரு குயிக்கான கொஸ்டின், கடைசியா நீங்க பார்த்து பயந்து போன ரொம்ப ஆழமா உங்களை பாதிச்ச ஒரு பேய் படம் எது அப்படின்னு சொன்னா உடனே நம்ம சொல்லுவோம் இந்த படம் இந்த படம் அப்படின்னு சொல்லி சீக்கிரமா சொல்லுவோம். அதே இன்னொரு கொஸ்டின், கடைசியா நீங்க எப்போ ரொம்ப ஹாப்பியா சாட்டிஸ்ஃபைடா இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் எப்போ ஹாப்பியா சாட்டிஸ்ஃபைடா இருந்தேன் அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லையே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இருந்தாலும் ரொம்ப தேடி பார்த்து அந்த நேரத்துல நான் ஹாப்பியா இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா ஹியூமன் நேச்சரே அந்த நெகட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்ணக்கூடியதா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நம்ம சுத்தி இருக்கிறது பாக்குறது, இந்த மாதிரி ஆஹ் ஒரு பேய்க்கான ஒரு ஸ்லோவா பயமுறுத்தக்கூடிய பிஜிஎம்லாம் நம்ம கேட்கும்போது அது நமக்குள்ள ஆழமா பதிஞ்சிருது. இது ஒன் ஆஃப் the reason நம்ம நெகட்டிவா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. ஆனா அது இல்லாம நம்ம ஓவர் திங்கிங் வர்றதுக்கு, நமக்கு ஆன்சைட்டி வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா, நம்மளோட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப ஒரு ட்ராமாவை ஃபேஸ் பண்ணிருப்போம். இப்ப வந்து ரோட்ல போயிட்டு இருப்போம், ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகுற நிலைமைக்கு போயிருப்போம், இல்ல ஆக்சிடென்ட்டே ஆயிருக்கும், அதுல இருந்து மீண்டு வந்திருப்போம். ஆனா அந்த ஒரு சம்பவம் நம்ம வாழ்க்கையில இருந்து போகவே போகாது. அதே மாதிரி சைல்ட்ஹுட் ட்ராமா, சின்ன வயசுல நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், அதை வந்து மீண்டு வரவே முடியாது. ஸோ பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னால நம்ம ப்ரெசன்ட்லயோ ஃபியூச்சர்லயோ நமக்கு ஏற்படக்கூடிய பயம் வந்து உண்டாகும். ரெண்டாவது என்ன அப்படின்னா ஃபியர். எதை பார்த்தாவது ஏதாவது ஒரு சின்ன வயசுல சின்ன கதை தான் கேட்டிருப்போம், ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டிருப்போம், அது நமக்குள்ள பெரிய பாதிப்பா இருக்கும். அதனால அது வளர வளர பார்க்க ரொம்ப பயமா இருக்கும். அது சின்ன விஷயத்துல இருந்து ஒரு பள்ளியை பார்த்து பயப்படுறதுல இருந்து ஒரு பெரிய விஷயம் ஒரு ஸ்கூலோட ஹெட் மாஸ்டர் பார்த்து பயப்படுற வரையும் ஒ- ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஃபியர் வந்து மாறுபடும். பட் அந்த ஃபியரும் நமக்கு இந்த ஓவர் திங்கிங்கையும் ஆன்சைட்டியும் காஸ் பண்றதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. லோ செல்ஃப் எஸ்டீம், நம்ம எப்போ நம்மள தாழ்வா கருதுறோமோ அப்ப நமக்கு நிறைய ஃபோபியாஸ் வர ஆரம்பிக்கும். இப்போ நிறைய ஃபோபியாஸ்ல இருக்கவங்க, சைக்காலஜிக்கலி டிஃபெக்ட்ல இருக்கவங்கள பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு லோ எஸ்டீம் இருந்திருக்கும். ஒண்ணு அவங்களுக்கு அப்பியரன்ஸ் மேல நிறைய டவுட் இருக்கும், நான் வந்து அழகா இல்லையோ, நான் வந்து கலரா இல்லையோ, நான் வந்து அசிங்கமா இருக்கணும் அப்படின்ற ஒரு செல்ஃப் எஸ்டீம்.
ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம் இருக்கலாம், இல்ல அப்படின்னா ஒரு இன்டெலிஜென்ஸ்ல அறிவா இருக்கும்போது நான் இதெல்லாம் படிக்கலையே, நான் இதெல்லாம் செய்யலையே அப்படின்ற ஒரு லோ எஸ்டீம் இருக்கலாம். இல்ல அப்படின்னா உங்க லைஃப்ல நான் என்னால அச்சீவ் பண்ண முடியலையே, இப்படி ஆயிட்டேனா அப்படின்ற லோ எஸ்டீம். இந்த லோ செல்ஃப் எஸ்டீம் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு நெகட்டிவிட்டியை காஸ் பண்ணி அது ஓவர் திங்கிங்க்கும் ஆன்சைட்டிக்கும் கொண்டு போய் முடிச்சிடும். அதுக்கப்புறம் காக்னேட்டிவ் பயாஸ். காக்னேட்டிவ் பயாஸ்னா என்னன்னா, நம்ம திங்க் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல ஏதாவது ஒரு முடிவு எடுக்கும்போது அது தப்பா ஆகும்போது அந்த நேரத்துல நம்ம நமக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு, இப்படி பண்ணிட்டோமே, தப்பாயிருச்சே, இதை இப்படி பண்ணிருக்கலாமோ, இப்படி செஞ்சிருக்கலாமோ, கரெக்டா இருந்திருக்குமோ, என்னாலதான் எல்லாமே ஆயிருச்சு அப்படின்ற அந்த காக்னேட்டிவ் பயாஸ்னாலையும் ஓவர் திங்கிங் ஆன்சைட்டி நமக்கு நிறைய வர ஆரம்பிக்கும். கேலப் ரிசர்ச் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லாரையும் ரிசர்ச் பண்ணதுல பத்துல ஆறு பேரு ஸ்ட்ரெஸ்னாலையும் ஆன்சைட்டினாலையும் சஃபர் ஆறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் இல்லை. நம்மளை சுத்தி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலு பேர் ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க, சிவியர் டிப்ரெஷன்ல இருப்பாங்க. என்னன்னு பார்த்தா ஒரு சாதாரண பிரச்சனையா இருக்கும், இல்ல ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாவே இருக்கும். ஸோ எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஸ்ட்ரெஸ் ஆன்சைட்டி அப்படின்றது ரொம்ப காமனா ஆயிருச்சு. கதைகள் கேட்கும் போதே த்ரில்லர் கதை கேட்கிறேன், ஒரு கிரைம் கதை கேட்கிறேன், ஒரு ஃபீல் குட்டா இருக்கு, இது வந்து ரொம்ப ஸ்லோவான ஒரு கதை, ரொம்ப ஸ்லோவான ஒரு படம் அப்படின்னா இல்ல போர் அடிக்கும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலை நமக்குள்ள வந்தது. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபாஸ்ட் ஃபார்வர்டா நம்மளோட லைஃப் போயிட்டே இருக்குதான். ஸ்லோவா எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு செய்ய பிடிக்கவே கூடாது. உடனே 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 அடுத்தடுத்து நடந்துட்டே இருக்கும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான்ல, மனிதன் அவசரக்காரனாகவே இருக்கான் அப்படின்னு. ஸோ எல்லாத்துலயும் இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட் ஆயிட்டோம், நம்ம டைமே சுருங்கிருச்சு. அது மட்டும் இல்லாம நம்மளும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஆயிட்டே போறோம். அது கூட ஒன் ஆஃப் the reason தான் நம்மளோட ஓவர் திங்கிங் ஸ்ட்ரெஸ்க்கு முக்கியமான காரணம். சார்ல்ஸ் பெர்ல்முட்டர் அப்படின்றவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து பிசிக்ஸ்ல நோபல் பிரைஸ் வாங்கிட்டார். அவர் கண்டுபிடிக்கிறாரு, இந்த உலகம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே போகுது இல்லையா, அது இந்த பர்டிகுலர் ஏஜஸ்ல ரொம்ப ஃபாஸ்டா எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு போகுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட் எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே போகும்போது நம்மளோட ஹியூமனோட நேச்சர் என்ன ஆகுது அப்படின்னா, அதுக்கு அடாப்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக நம்மளோட தாட் ப்ராசஸும் சரி, நம்மளோட லைஃப் ப்ராசஸும் ரொம்ப ஃபாஸ்டா கொண்டு போயிட்டே இருக்கும். அதுவும் ஒன் ஆஃப் the reason தான் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆன்சைட்டி எல்லாம் வர்றதுக்கு காரணம். இப்போ ஒரு சிம்பிளான ஒரு லைஃப் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, காலையில எழுந்துக்கிறோம், சாப்பிட்றோம், நமக்கு என்ன தேவையோ அதுக்காக உழைக்கிறோம், திரும்பி வந்து சாப்பிட்றோம், தேவையான உடைகள் நம்ம கிட்ட இருக்கு, வாழ்ந்து முடிச்சிடறோம் அப்படின்னா இந்த ஒரு லைஃப் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? பிடிக்கும் அப்படின்றத தாண்டி எத்தனை பேர் இதை அக்செப்ட் பண்ணிப்போம் அப்படின்னா நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். ஏன்னா எனக்கு நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு நிறைய வேணும். ஸோ நீடு வந்து அதிகமாயிட்டே இருக்கு. எதுக்காக அந்த நீடு அப்படின்ற பர்பஸ் வந்து தேவையில்லை. எனக்கு தேவை, எனக்கு நிறைய படிக்கணும், நான் நிறைய நல்ல வேலைக்கு போகணும், நான் நிறைய சம்பாதிக்கணும். எதுக்காக சம்பாதிக்க போறீங்க? ஆஹ் வீடு கட்டுறதுக்காக. சரி, ஒரு வீடு தான் இருக்கு, இன்னொரு வீடு எதுக்கு? இன்னொரு வீடு கட்டினா வாடகை. ஸோ அந்த மாதிரி தேவைகள் அதிகமாயிட்டே போறனால அதுவும் நம்மள என்ன செய்யுது அப்படின்னா இந்த ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷனுக்குள்ள கொண்டு போய் முடிக்குது. ஸோ இப்போ நம்ம சும்மா வந்து நமக்கு ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா இது எல்லாமே காரணமா இருக்கு.
நம்மளோட சோஷியல் இன்ஃப்ளூயன்ஸா இருக்கட்டும், பர்சனல் லைஃபா இருக்கட்டும், நம்மளோட பர்சனல் பர்செப்ஷன் அதுவும் முக்கியமான காரணமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம பிரெயின் வந்து ஆக்சுவல் ஃபங்க்ஷனே ஏதாவது ஒண்ணு திங்க் பண்ணிட்டே இருக்கிறது தான். அப்படி திங்க் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு எதை பத்தியுமே திங்க் பண்ண எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படின்னும் போதும் நமக்கு நெகட்டிவிட்டி ரொம்ப ஈஸியா வர ஆரம்பிக்கும். நமக்கு தேவையான எல்லாமே கிடைச்சது, ஃபுட்டு கிடைச்சது, கிளாத் கிடைச்சது, நமக்கு ஒரு நல்ல ஹவுஸ் இருக்கு, ஒரு சேஃப்டியான ஒரு இடம் இருக்கு அப்படின்னாலுமே நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா அதை ப்ராப்பரா அதை திங்கிங் ப்ராசஸ் கொண்டு போகல அப்படின்னும் போதும் நெகட்டிவிட்டி அதிகமா வருது. இப்போ ஒரு புக் படிக்கிறோம், ஒரு த்ரீ ஹவர்ஸ் புக் படிக்கிறோம் அப்படின்னா அந்த புக்கு படிக்கும் போது நம்ம கம்ப்ளீட்டா அந்த மெடிடேஷன் ஸ்டேட்டுக்கு போயிடும். கம்ப்ளீட்டா அந்த புக்குக்குள்ள மட்டும்தான் இருப்போம். இல்ல த்ரீ ஹவர்ஸ் ஒர்க் பண்றோம் அப்படின்னா, த்ரீ ஹவர்ஸ் பிசிக்கல் ஒர்க் பண்றோம் அப்படின்னா அந்த நேரத்துலயே நம்ம கம்ப்ளீட்டா மெடிடேஷன் லெவலுக்கு போயிடும். ஸோ கம்ப்ளீட்டா நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாம் அந்த இதுலயே இருக்கும். ஆனா எந்த ஒரு வேலையுமே செய்யல, நம்ம லைஃப்ல ஒரு நாள் ஃபுல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் தான் வேலை, அதை முடிச்சிட்டேன்னா ஃப்ரீயா இருப்பேன் அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா இந்த நெகட்டிவ் தாட்ஸ்க்கு ஈஸியா வழிவகுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் இன்னைக்கு ஹோம் மேக்கர்ஸ்க்கு அதிகமா இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம நெகட்டிவ் தாட்ஸ் வராம இருக்கணும், பயம் போபியால இருந்து வெளியே வரணும் அப்படின்னா இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சு அதுல இருந்து வெளியே வர பார்க்கணும். அப்புறம் தான் அதுக்கான சொல்யூஷனை தேட முடியும். ஸோ நமக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கான சொல்யூஷனும் நமக்கு ஈஸியா தெரிய ஆரம்பிச்சு. ரெண்டே ரெண்டு விஷயம் தான் இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்றது. என்ன அப்படின்னா லெஸ் ஃபோக்கஸ் ஆன் நெகட்டிவிட்டி. ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வருது, நெகட்டிவான விஷயம் நம்ம பாக்குறோம் அப்படின்னா அதுல லெஸ் ஃபோக்கஸ், அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க கூடாது. ரெண்டாவது விஷயம் அப்ரிஷியேட் ஆன் குட் திங்ஸ். சின்ன சின்ன குட் திங்ஸ் வரும்போது அதை அப்ரிஷியேட் பண்ணி அதுல இன்வால்வ் ஆகி அதுல நம்ம வந்து நம்ம சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான்ல, அம்மா அபி நியமதி ரப்பிக ஃபஹத்திஸ். நீங்க என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை எடுத்து சொல்லுங்க. என்னென்னலாம் நமக்கு அல்லாஹ் அருட்கொடை செஞ்சிருக்கான் அப்படின்றத நீங்க மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. நம்ம அப்ரிஷியேட் பண்றதுக்கு என்னென்ன இருக்கு, நமக்கு என்னெல்லாம் பிளெஸிங்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லும் போது நம்ம வந்து இந்த நெகட்டிவை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இந்த நெகட்டிவிட்டி அப்படி நம்ம பேசும்போது கண்டிப்பா என்ன பேசணும், வஸ்வசா. ஷைத்தான் தான் இந்த வஸ்வசவா கிரியேட் பண்றா அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஷைத்தானை தாண்டி நம்மளோட நப்சும் நப்சுல் அம்மாராவும் நெகட்டிவா கிரியேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ இப்போ இந்த ஷைத்தான் கிட்ட இருந்து எப்படி வெளியே வருது, அதுக்கு நமக்கு கிளியரா ஒரு சொல்யூஷன் தெரியும். என்ன அப்படின்னா அல்லாஹ் கிட்ட ப்ரொடெக்ஷனை தேடுறது. இந்த வஸ் வச அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, வஸ் வச அப்படின்னா ரிப்பீட்டட் அப்படின்னு அர்த்தம். ஸோ ரிப்பீட்டடா வந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான விஷயம். அது வந்து ஒரு குழப்பமா இருக்கும், இதுவா அதுவா இதுவா அதுவா அப்படின்ற குழப்பம். நம்மள பெரும்பாலான மக்களுக்கு ஒரு நாள் முழுக்க இந்த குழப்பம் இருந்துட்டே இருக்கும். இது பண்ணுமா அதை பண்ணுமா, இது பண்ணுமா அதை பண்ணுமா அப்படின்ற குழப்பம். ரெண்டாவது சந்தேகம், ஒரு வேளை இருக்குமோ, இப்படியா இருக்குமோ, அப்படியா இருக்குமோ, இதனால இப்படி நடந்துச்சோ அப்படின்ற சந்தேகம். இந்த சந்தேகம் இல்லாம ஒரு மனுஷன் ஒரு நாளை கடக்கவே மாட்டான். மூணாவது விஷயம் கெட்ட எண்ணம், கெட்ட விஷயங்களை செய்யக்கூடிய தூண்டுதல். இது எல்லாமே ஷைத்தானுடைய வஸ்வசா. இந்த வஸ்வசால இருந்து எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா நமக்கு தெரியும், அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடணும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லணும், ஆயத்துல் குர்சி ஓதணும், குர்ஆனை அதிகமா ரீட் பண்ண ஆரம்பிக்கணும். அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்மளோட உள்ளத்துல இருக்கும்போது ஷைத்தானுடைய ஊசலாட்டம் வந்து நமக்குள்ள குறையும்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஷைத்தான் கிட்ட இருந்து நம்ம பாதுகாப்பு பெற்றாலும் நம்மளோட நஃப்ஸ் இருக்குல்ல, நம்ம வாலண்டியரா போய் அதை செய்யாம இருக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு நெகட்டிவ் தாட் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டெப்ஸ் ஏறி போறோம், கீழே விழுந்துருவோமோ அப்படின்ற நெகட்டிவ் தாட் வருது அப்படின்னா அதுலயே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். கீழே விழுந்துட்டா, மண்டை உடஞ்சிட்டா, அப்படி ரத்தம் வந்துட்டா, அப்படியே ஏன் இமேஜின் பண்ணி கொண்டு போயிட்டு கடைசியில இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணு நடக்காது அப்படின்னு வெளியே வரும்போது அதோட இம்பாக்ட் நமக்குள்ள இருக்கும். அந்த கொஞ்ச நேரம் நம்ம செலவு பண்ணோம்ல, அந்த நேரத்துக்கான பாதிப்பு நம்மளோட உள்ளத்துக்குள்ள இருக்கும். ஸோ உடனே நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி போகும்போது விழுந்துருவோமா அப்படின்னு தோணும் போதே ஸ்டாப் பண்றோம். இல்ல அப்படி நடக்காது, அல்லாஹ் அப்படி கொண்டு போக மாட்டான் அப்படின்ற பாசிட்டிவிட்டியை நம்ம கிரியேட் பண்றோம். ஸோ நெகட்டிவிட்டிக்கு, நெகட்டிவான தாட்ஸுக்கு நம்ம டைம் கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா அதுவும் நம்ம நெகட்டிவ்ல இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு ஒரு வழி. அதே மாதிரி நம்ம செல்ஃபை நம்ம ப்ரீ ஆக்குபைடா வச்சுக்கல அப்படின்னா அப்பயும் நெகட்டிவா வரும். ப்ரீ ஆக்குபைடா எதுல வச்சுக்கணும்? அல்லாஹுடைய விஷயங்கள்ல, இஸ்லாத்துடைய காரியங்கள்ல, அல்லாஹ் என்னென்ன டியூட்டி சொல்லியிருக்கானோ அதுலலாம் நான் ப்ரீ ஆக்குபைடா இல்லை அப்படின்னா நிச்சயமா நெகட்டிவ் தாட் வரும். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஜக்காத் கொடுக்குறது, இது மட்டும் தான் அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்க டியூட்டி அப்படின்னு நினைக்கிறோம். அல்லாஹ் நமக்கு எவ்வளவு டியூட்டிஸை கொடுத்துருக்கான். தாவா செய்யறது, தாவா செய்ய போயிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் ஒரு பத்து நிமிஷம் ஒரு வீடியோ பண்றேன் அப்படின்னா அதுக்கு ஒரு மணி நேரம் நான் ப்ரிப்பேர் பண்ணணும். அந்த ஒரு மணி நேரம் நான் ஃபோக்கஸ்டா இருக்கேன் எதுல? ஏன்னா அல்லாஹுடைய காரியத்துல. சோ அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்த நம்ம பேச போறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு உ- உழைப்பு கொடுக்குறோம்ல, அந்த டைமை ஃபோக்கஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம அனாதைகளை ஆதரிக்க சொல்லியிருக்காங்களா. சோ அனாதைகளை பார்க்க போறோம் அப்படின்னா அந்த நாள் முழுக்க ரொம்ப பிளஸ்டா ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க நம்மளால. அந்த ஒரு நிறைவை நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்களும், நோயாளியை விசாரிக்க போறோம், மௌத்துக்கு நம்ம போறோம், ஜனாசாவுக்கு போறோம். இது மட்டும் இல்லாம எவ்வளோ காரியங்களை அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு இருக்கான். அதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாம இருக்கனால தான் இந்த மாதிரி இவ்வளோ நெகட்டிவிட்டி நமக்குள்ள வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நெகட்டிவ் தாட் நமக்குள்ள வருது அப்படின்னாலே நமக்குள்ள ஒரு அலாம் மாதிரி செட் பண்ணிக்கணும். எப்படியாவது ஒரு நெகட்டிவிட்டி வருது அப்படின்னா ஒரு அந்த அலாம் வந்து நமக்குள்ள சொல்லணும், நெகட்டிவிட்டி வருது, ஷைத்தான் வரான் அப்படின்னு. அப்போ உடனே அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடுறது. அப்படி பாதுகாப்பு தேடும்போது ஷைத்தான் அங்க இருந்து விலகிடுவான். நானும் அதுல இருந்து விலகி ஒரு நல்ல காரியத்துல ஃபோக்கஸ் பண்றது. அப்படி ஃபோக்கஸ் பண்ணி டைவர்ட் பண்ணி கொண்டு வந்தேன் அப்படின்னா நிறைய நெகட்டிவ்ல இருந்து நம்ம வெளியே வரலாம். ரெண்டாவது விஷயம், நம்மளோட சரௌண்டிங்கை செலக்ட் பண்றது. நான் என்ன பாக்குறேன், என்ன கேட்கறேன், யார் என்கிட்ட என்ன பேசுறா அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கேன். நான் பார்க்கக்கூடிய விஷயங்கள் பாசிட்டிவானதா இருக்கணும், அல்லாஹ் பற்றிய நினைவை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கணும். நான் கேட்கக்கூடிய விஷயம் பாசிட்டிவா இருக்கணும், அல்லாஹுடைய வார்த்தைகளா இருக்கணும். மூணாவது, எனக்கு கூட என்னை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் அவங்களும் அல்லாஹை வணங்கக்கூடிய மக்களாக இருக்கணும், அல்லாஹை பற்றிய நினைவை ஏற்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கணும். இது மூணுமே இப்ப கம்ப்ளீட்டா இல்லை. நான் பாக்குறது எல்லாமே சினிமா, நான் கேட்கறது எல்லாமே மியூசிக். அது மட்டும் இல்லாம என் கூட இருக்கவங்க எல்லாருமே இஸ்லாத்தை பத்தி தொடர்பே இல்லாதவங்க. அப்படி இருந்தா எப்படி நம்ம ஒரு சொல்யூஷனை எதிர்பார்க்கிறோம்? சோ அதுல ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் ஒண்ணு இல்லை அப்படின்னாலும் ரொம்ப கஷ்டம் தான். சோ இது மூணுமே பெர்ஃபெக்டா இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். அப்படி பெர்ஃபெக்டா இருக்கும்போது நம்ம அல்லாஹ் கூட தொடர்பை அதிகப்படுத்தும் போது அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்றத விளங்கி கொள்ளும் போது, வெறும் குர்ஆனை ரிசைட் பண்றது இல்ல, அதோட மீனிங் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நான் படிக்கும்போது நிச்சயமா அல்லாஹ் எனக்கு தனிமையில விட்டுற மாட்டான். அப்ப என்னோட உள்ளத்துல சலாமை ஏற்படுத்துவான் அல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்ல, சொர்க்கத்துக்குள்ள அவங்க போகும்போது சலாமுன் அலைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க மலக்குகள் அப்படின்னு.
அது மட்டும் இல்லாம இந்த உலகத்திலேயே அவங்களுக்கு என்ன இருக்கும், நம்ம ஒருத்தவங்களை பார்த்தோம்னா என்ன சொல்றோம், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்றோம். சமாதானம் உண்டாகட்டும், உங்க மனசுல பீஸ் இருக்கட்டும், அமைதி இருக்கட்டும் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அந்த அமைதி எப்போ வரும் அப்படின்னா நம்மளோட உள்ளம் காம் டவுனா இருக்கும்போதுதான். ஸோ ஒரு பாஸ்ட்ல நடந்த விஷயம் இருக்கா, அது ரிப்பீட் ஆகாது அப்படின்றத முதல்ல அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கிறது. நிராகரிப்பவங்க மட்டும்தான் அல்லாஹுடைய ரஹ்மத்துல சந்தேகப்படுவாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படி இருக்கும்போது நான் நிராகரிப்பவன் இல்லை, நான் காஃபிர் இல்லை, நான் அல்லாஹ்வை நம்புறேன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் மேல நம்புறேன். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்னா என்ன, இவ்வளவு நாள் என்னை பாதுகாத்து எனக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கான், இனிமேலும் கொடுப்பான் அப்படின்ற நம்பிக்கை. ஸோ அந்த நம்பிக்கை எனக்கு வரும்போது பாஸ்ட்ல நடந்த எக்ஸ்பீரியன்ஸ், பேட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வலியை ஏற்படுத்தாது. எல்லா பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸுமே கதிர் அல்லா, அல்லாஹ்வுடைய கதிர்ல இருக்குது. குல்ல யுசீபனா இல்லாம கதபல்லாஹு லனா, அல்லாஹ் நாடாம எதுவுமே நடக்காது அப்படின்ற நான் நம்பிக்கை வைக்கும்போது அல்லாஹ் தான் பெஸ்ட் பிளானர். அவன் எனக்கு என்ன நடக்கணும்னு பிளான் பண்ணிருக்கானோ அது எல்லாமே கரெக்டா நடந்திருக்கு அப்படின்னு நான் நம்பும் போது நிச்சயமா பாஸ்ட்ல இருந்து எனக்கு எந்த ஒரு பயமோ எந்த ஒரு ஆன்சைட்டியோ எனக்கு வராது. அதே மாதிரி இனிமேல் நடக்க போற விஷயங்களையும் அல்லாஹ் கைட் பண்ணி கொண்டு போவான் அப்படின்ற நம்பிக்கை இருக்கும் போதும் ஒவ்வொரு நேரத்திலையும் அந்த நம்பிக்கை தான் நெகட்டிவிட்டியா பிரேக் பண்ணும். ஏதாவது ஒரு நெகட்டிவ் தாட் வருதா உடனே அல்லாஹ் வந்து இப்படி செய்ய விட மாட்டான். ஏதாவது ஒரு கெட்டது நமக்கு நடக்குதா உடனே அல்லாஹ் இது வந்து எனக்கு ஒரு பாவங்களை மன்னிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா கொடுத்துருக்கான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணும் போதும் எனக்கு அந்த நெகட்டிவிட்டி எனக்குள்ள வராது. ஸோ நெகட்டிவை பிரேக் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் ஹோப் தான், அல்லாஹுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நம்ம வந்து அதிகப்படுத்திட்டே இருக்க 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 நம்மளுடைய நெகட்டிவ்ல இருந்து ஈஸியா வெளியே வந்துடலாம். ஸோ இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் டிஸார்டர், ஆன்சைட்டி, ஃபோபியா இதெல்லாம் வந்து நான் டேப்லெட் எடுத்துக்கணும், இதுக்கெல்லாம் வந்து ட்ரைனிங் பண்ணணும். ரொம்ப ஈஸியான சொல்யூஷன் அல்லாஹ் சொல்றான். உன்னோட நம்பிக்கையை அதிகப்படுத்து, அல்லாஹை பற்றி தெரிஞ்சுக்கோ, இது எல்லாமே ஈஸியா அவங்களால ஓவர் கம் பண்ணி வர முடியும் அப்படின்னு சொல்றோம். ஸோ இன்ஷால்லா நம்மளோட நேரத்தை அறிவோடு செலவு பண்ணுவோம். அந்த நேரம் தான் நம்மளை உருவாக்குது, அந்த நேரம் தான் நம்மளை சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் கொண்டு போறதுக்கு ஆதாரமா இருக்கு. ஸோ அந்த நேரத்தை எப்படி நம்ம செலவு பண்றோம் அப்படின்றதுல தான் நம்மளோட மென்டல் பீஸ் இருக்கு. ஸோ அந்த நேரத்தை நம்ம சரியா செலவு பண்றோம், அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்றோம் அப்படின்னா ஒரு மன நிம்மதி அல்லாஹ் ஏற்படுத்துவோம். நப்சுல் முத்துமைன்னா அப்படின்ற ஸ்டேஜ் நமக்கு கொடுப்போம். இந்த உலகத்திலேயே ஏற்படுத்தும், மறுமையிலையும் ஏற்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். நம்ம எல்லாரையும் இங்க ஒன்று சேர்க்கிற மாதிரி மறுமையிலையும் ஜன்னால ஒன்று சேர்க்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.